வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கண்ணநாதன். செய்தி தொகுப்பாளர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஆபத்தான நிலையில் இலங்கை, போலீஸ் மா அதிபர் அதிரடி நடவடிக்கை. சோகத்தில் ஆழ்த்திய அரசியல்வாதியின் மரணம். சூழ்ச்சியில் சிக்கியுள்ள மைத்திரி. mianmar இல் கடற்தொழிலாளர்களுக்கு பொது மன்னிப்பு. தொடர்வன உள்நாட்டு செய்திகள். தென்னிலங்கையில் மனிதநேயம் கொண்டவரான முன்னாள் பிரதி அமைச்சர் பாலித தெவரப்பெரும மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். அவரின் இழப்பு செய்தி நாட்டில் உள்ள மூவின மக்களையும் பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. பிரதி அமைச்சராக செயற்படும் அரசியல்வாதி என்ற நிலைமையை கடந்து சாதாரண மனிதன் என்பதை நிரூபிக்கும் வகையில் அவரின் வாழ்க்கை நடைமுறைகள் காணப்பட்டிருந்தன. இந்நிலையில் தனது மரணத்திற்கு ஏற்கனவே தயாராக இருந்ததாக பாலித தெவரப்பெரும தெரிவித்துள்ளார். மரணிக்க சில வாரங்களுக்கு முன்னர் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய தகவலின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தனது மரணம் நிகழ்ந்தால் அதற்கான பெரிய செலவுகளை எதையும் செய்யக்கூடாது என தனது பிள்ளைகள் மற்றும் குடும்பத்தினரிடம் தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தன்னை அடக்கம் செய்ய பயன்படுத்தும் பிரேத பெட்டிக்கு கூட சிறிய தொகையை செலுத்திவிட்டு அந்த பணத்தில் வீட்டிற்கு வரும் சிறுவர்களுக்கு புத்தகங்கள் மற்றும் பொருட்களை பெற்றுக் கொடுக்குமாறும் தனது மரணத்திற்கு மக்கள் கூட்டமாக வருவார்களா என தெரியவில்லை. அதிகாரத்தில் இருந்தால் மாத்திரமே மக்கள் ஒருவரை தேடி வருவார்கள். அதனால் யாருக்காகவும் காத்திருக்க வேண்டாம். நால்வர் இணைந்து என்னை தூக்கிச் சென்று புதைத்தால் போதும் என சிறிய மகனிடம் கூறியுள்ளார். மேலும் தனது பெரிய மகன் எனக்கு முன்னரே உயிரிழந்து விட்டார். நான் அவருக்கு தொல்லை கொடுத்ததில்லை. சொத்துக்கள் வாகனங்கள் மீது எனக்கு எவ்வித ஆசையும் இல்லை. பதவியில் இருந்த காலத்திலும் கிராமங்கள் முழுவதும் நடந்தே செல்வதனை பழக்கமாக கொண்டுள்ளேன். மக்கள் சொத்துக்களை கொள்ளையடித்து வீடுகள் சொத்துக்களை சேர்த்து கொள்ளவில்லை. மக்களின் அன்பை மட்டுமே சம்பாதித்துள்ளேன். நான் எனக்கான தேவைகளை தனியாக தேடிக்கொண்ட ஒருவன். நான் யாருக்கும் சுமையாக இருந்ததில்லை. செல்லுமிடமெல்லாம் மக்கள் என்னை சூழ்ந்து கொள்வார்கள். நான் சுயமாக வாழ்ந்த மனிதன் என்று நான் இல்லாத போது வரலாற்றில் இருப்பேன் என நினைக்கிறேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் வாகன திருட்டு, வீடு உடைப்பு, தங்க சங்கிலி பறிப்பது போன்றவற்றை குறைக்கும் விசேட செயற்திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட உள்ளது. அதற்கமைய மே மாதம் 1ஆம் தேதி முதல் 3 மாத கால இலக்கு வழங்க போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் நடவடிக்கை எடுத்துள்ளார். பாதாள உலக குழுக்களை ஒடுக்குவதற்காக அமுல்படுத்தப்பட உள்ள யுக்திய நடவடிக்கையுடன் இணைந்து இதற்கான செயற்திட்டத்தை மே மாதம் 1ஆம் தேதிக்கு முன்னர் வழங்குமாறு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர்களுக்கு நேற்று போலீஸ் மா அதிபர் உத்தரவிட்டுள்ளார்.
இந்த விசேட நடவடிக்கைக்காக போலீஸ் பிரிவுகளில் 60% போலீஸ் உத்தியோகத்தர்களை போலீஸ் நிலையங்களுக்கு வெளியே நெடுஞ்சாலை கடமைகளில் உடனடியாக ஈடுபடுத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. பொதுமக்கள் குற்ற செயல்களுக்கு அச்சமின்றி வாழக்கூடிய சமூகத்தையும் சூழலையும் உருவாக்குவதே போலீசாரின் தொலைநோக்கு பார்வையாகும். அவ்வாறான நோக்கமுமான போதிலும் போலீசாரினால் அந்த தொலைநோக்கு பார்வையை அடைய முடியவில்லை என போலீஸ் மா அதிபர் சுட்டிக்காட்டியுள்ளார். போலீசாரின் கவனம் வேறு தேவைகளுக்கு பயன்படுத்தப்பட்டமையே இதற்கு காரணம். எனவே இந்த புத்தாண்டு விடியலின் பின்னர் போலீசாரின் கவனம் குற்ற செயல்களற்ற சமூகத்தை உருவாக்குவதை இலக்காக கொள்ள வேண்டும் என போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளார். மே 1ஆம் தேதி முதல் 3 மாதங்களுக்குள் விசேட செயற்திட்டத்தை நடைமுறைப்படுத்தவும் கடந்த வருடம் பதிவான 32% வன்முறை குற்றங்களை மிக குறைந்த மட்டத்திற்கு குறைக்கவும் போலீஸ் மா அதிபர் இலக்கு நிர்ணயித்துள்ளார். இனிமே பெண்கள் தங்க நகையை அணிந்து செல்லும் சூழலும் பொதுமக்கள் மார்க்கெட்டுக்கு மோட்டார் சைக்கிள் வாகனங்களில் செல்லக்கூடிய சூழலும் உருவாக்கப்பட வேண்டும் என போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் வலியுறுத்தியுள்ளார். nuwaeliyaவின் எழில்மிக்க மலைகளை அண்மித்து காணப்படும் சுற்றுலாத்துறையின் மறுமலர்ச்சி தொடர்பில் ஆராய நேற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க nuwaeliya உடப்பு செல்லாவ ஹோட்லாட்ஜ் தோட்டத்திற்கு நேரடி விஜயம் மேற்கொண்டிருந்தார். பீகோ ரயில் பாதையினூடாக ஜனாதிபதி நடைபயணமாக இப்பகுதிகளை மேற்பார்வை செய்தமையும் குறிப்பிடத்தக்கது. பீகோ ரயில் பாதையினூடாக 3.2 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபயணமாக சென்ற ஜனாதிபதி ஹோட்லாட்ஜ் தோட்ட மக்களுடன் சிநேகபூர்வமாக கலந்துரையாடினார். இந்த விஜயத்தின் போது தோட்ட மக்கள் எதிர்கொள்ளும் கல்வி, சுகாதார பிரச்சினைகள் குறித்து அவதானம் செலுத்தியிருந்த ஜனாதிபதி உயர்தரத்தின் பின்னரான அப்பகுதி பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்தும் ஆராய்ந்தார். அதனை அடுத்து தோட்ட மக்களின் வீட்டு பிரச்சினைகள் குறித்தும் ஜனாதிபதி விசேட கவனம் செலுத்தினார். ஹோட்லிச் தோட்டத்தில் லைட் பிரைட் என்ற நாமத்திலான தேயிலை வகை உற்பத்தி செய்யப்படுவதோடு அங்கு சுற்றுலாவையும் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி தொழிற்சாலை ஊழியர்களுடனும் சிநேகபூர்வமாக கலந்துரையாடினார். இப்பகுதியின் ஊடாக மலையேறும் சுற்றுலா பயணிகளுக்கு சுவையான தேநீர் கோப்பை ஒன்றை அருந்துவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பது குறித்து பேசப்பட்டுள்ளது. அருமையான சுற்றுலா அனுபவத்தை தேடிச் செல்லல் உள்ளிட்ட புதிய சுற்றுலா செயற்பாடுகளை இலங்கைக்குள் வலுப்படுத்தல், கிராமிய மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தல் உள்ளிட்ட நோக்கங்களுக்காக இத்திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதியும் srilanka சுதந்திர கட்சியின் தலைவருமான மைத்திரிபால சிறிசேன சூழ்ச்சி வலையில் சிக்கியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வெலேபொட தெரிவித்துள்ளார்.
இந்த சூழ்ச்சி திட்டம் காரணமாகவே கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து தயாசிரி ஜெயசேகரவை நீக்கியதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் விளைவாக தற்பொழுது எதிர்வரும் தேர்தலில் வேறு கட்சிகளில் போட்டியிட முடியாத பொருத்தமற்றவர்கள் சிலர் கட்சியை பிடித்துக் கொண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவையும் அமெரிக்காவையும் மையப்படுத்தி இந்த சூழ்ச்சி திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வேலேபொட தெரிவித்துள்ளார். மியான்மரில் 7 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட 15 இலங்கை கடற்தொழிலாளர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. வெளிவிவகார அமைச்சின் ஆலோசனையின் அடிப்படையில் கடற்தொழிலாளர்களுக்கு பொது மன்னிப்பு கோரி தூதரகம் பல கோரிக்கைகளை முன்வைத்ததாக மியன்மாருக்கான இலங்கை தூதகர் ஜனக பண்டார தெரிவித்துள்ளார். mianmar பிரதமரையும் சந்தித்து இது தொடர்பாக கோரிக்கை விடுத்த நிலையில் அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டதாகவும் தூதுவர் பண்டார தெரிவித்துள்ளார். குறித்த கடற்தொழிலாளர்கள் 2023 டிசம்பரில் நாட்டின் கடல் எல்லையை சட்டவிரோதமாக கடந்ததற்காக மியன்மாரில் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டனர். அதன்படி இன்னும் சில நாட்களில் அவர்களை இலங்கைக்கு திருப்பி அனுப்ப இலங்கை தூதரகம் நடவடிக்கை எடுக்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மியன்மாரின் பாரம்பரிய புத்தாண்டை முன்னிட்டு அந்நாட்டு அரசாங்கம் 3000 கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. உலகின் மிகவும் பிரபலமான அன்னாசி வகைகளில் ஒன்றான MD2 அல்லது சூப்பர் ஸ்வீட் பைனாப்பிள் இலங்கையில் பயிரிடப்படுவதற்கான அவசர பரிந்துரைகளை விவசாய திணைக்களம் வழங்க உள்ளது. உலகில் மிகவும் சுவையான அன்னாசி பழம் இலங்கையில் இருந்து பதிவாகியுள்ளதாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். எனவே இலங்கையில் பயிரிடப்படும் அன்னாசி பழங்களுக்கு உலக சந்தையில் அதிக தேவை உள்ளது. இந்நிலையில் MD2 அன்னாசி வகைக்கு உலக சந்தையில் அதிக கிராக்கி நிலவுகின்ற போதிலும் இந்த அன்னாசி வகையை இந்த நாட்டில் பயிரிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அத்தோடு இனிப்பு சுவை மற்றும் குறைந்த அமிலத்தன்மை கொண்ட இந்த அன்னாசி வகையை இலங்கையில் பயிரிட நடத்தப்பட்ட ஆராய்ச்சியும் வெற்றி பெற்றுள்ளது. அதன்படி பயிர் வெளியீட்டு குழுவின் பரிந்துரைகளின் கீழ் இலங்கையில் சாகுபடிக்கு இந்த MD2 அன்னாசி வகையை பரிந்துரைக்கும் செயல்முறையை விரைவுபடுத்துமாறு அமைச்சர் விவசாய திணைக்களத்திற்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். இலங்கையில் இந்த MD அன்னாசி பழத்தின் பயிர்ச்செய்கைக்காக மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள் வெற்றியடைந்துள்ளதுடன் விவசாயிகளும் இந்த அன்னாசி வகையை பயிரிட விருப்பம் தெரிவித்துள்ளதாக அமைச்சர் அமரவீரர் தெரிவித்துள்ளார். சமகாலங்களில் குழந்தைகளிடையே வயிற்றுப்போக்கு நோய் குறிப்பிடத்தக்க அளவில் பரவுகின்ற நிலையில் பெற்றோர்கள் எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு லேடி ரிட்ஜ்வே மருத்துவமனையின் குழந்தை நல மருத்துவ வைத்தியர் தீபால் பெரேரா வலியுறுத்தியுள்ளார். நீடிக்கப்பட்ட விடுமுறை நாட்களை தொடர்ந்து குழந்தைகளிடையே வயிற்றுப்போக்கு அதிகம் பரவி வருவதாக குறிப்பிடப்படுகிறது.
அடிக்கடி தண்ணீருடன் மலம் வெளியேறுதல், வயிற்று வலி அல்லது பிடிப்புகள், பசியின்மை, குமட்டல் மற்றும் வாந்தி ஆகியவை இந்த நோய்க்கான அறிகுறிகளாக காணப்படுகின்றன. குறித்த அறிகுறிகள் காணப்பட்டால் பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை உடனடியாக மருத்துவ சிகிச்சைக்கு அழைத்துச் செல்லுமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு உணவளிக்கும் போது அதிக விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். இதற்கிடையில் குழந்தைகள் மத்தியில் டைபாய்டு காய்ச்சல் பரவுவது குறித்து குழந்தை மருத்துவர் எச்சரித்துள்ளார். இந்நிலையில் வயிற்றுப்போக்கு நோய் 5 வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் இறப்புக்கு இரண்டாவது முக்கிய காரணமாக உள்ளது என உலக சுகாதார அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. களுத்துறை அழுத்கம மொரகல்ல கடற்கரையில் நேற்று முன்தினம் மாலை நீராடச் சென்ற போது பாடசாலை மாணவர் ஒருவரின் சடலம் கரையொதுங்கியுள்ளது. உயிரிழந்த மாணவன் 16 வயதுடைய மொகமட் சமீன் என்ற மாணவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவர் அடுத்த மாதம் ஆரம்பமாக உள்ள சாதாரண பரீட்சைக்கு தோற்ற இருந்த நிலையில் இந்த துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் சிலருடன் பெந்தோட்டை உல்லாச விடுதிக்கு அருகில் உள்ள கடலில் நீராடி கொண்டிருந்த போதே அலையில் அடித்துச் செல்லப்பட்டு காணாமல் போயுள்ளதாக பெந்தோட்டை போலீசார் தெரிவித்துள்ளனர். தங்கத்தின் விலை உலக சந்தையில் நாளுக்கு நாள் ஏற்ற இறக்கத்துடன் பதிவாகி வருகின்றது. இதனால் இன்று இலங்கையிலும் தங்கத்தின் விலை சற்று உயர்வடைந்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி 24 கேரட் தங்கம் கிராம் 25,160 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 24 கேரட் தங்க பவுன் 2,01,300 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல் 22 கேரட் தங்கம் கிராம் 23,070 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கேரட் தங்க பவுன் 1,84,550 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 22,020 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 21 கேரட் தங்க பவுன் இன்றைய தினம் 1,76,150 ரூபாவாக பதிவாகியுள்ளது. தொடர்வன வெளிநாட்டுச் செய்திகள். russia ukrine இன் கட்டமைப்புகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகிறது. அந்த வகையில் கடந்த 11ஆம் தேதி ட்ரிபில்லியா மின்சார உற்பத்தி நிலையத்தை ஏவுகணைகள் மூலம் russia தாக்கியுள்ளது. இதில் உற்பத்தி நிலையம் முழுமையாக சேதமடைந்து 100% மின்சாரம் தயாரிக்கும் திறனை இழந்ததாக ukrine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். russia 11 ஏவுகணைகளை மின்சார உற்பத்தி நிலையம் நோக்கி வீசியது. அதில் ukrine ராணுவம் 7 ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தியது. மற்ற 4 ஏவுகணைகள் ட்ரிபில்லியா மின்சார நிலையத்தை தாக்கியுள்ளது. இந்த நிலையில் எங்களிடம் ஏவுகணைகளை எதிர்த்து தாக்குதல் நடத்தும் ஏவுகணைகள் இல்லை. மின்சார நிலையத்தை பாதுகாப்பதற்கான ஏவுகணை அனைத்தும் தீர்ந்துவிட்டன என்று ukrine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கவலை வெளியிட்டுள்ளார். இந்த மின்சார உற்பத்தி நிலையம் கீவ் நகரின் தெற்கு பகுதியில் 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கீவ், ஜிடோமிர், செர்காசி ஆகிய நகரங்களுக்கு மின்சாரம் வழங்கி வருகிறது.
ரஷ்யாவின் தாக்குதலில் சிறந்த முறையில் எதிர்கொள்ளும் இடமாக ukrine தலைநகர் விளங்குகிறது. ஆனால் உக்ரைனுக்கு நிதியுதவி வழங்கும் விவகாரம் அமெரிக்காவின் பாராளுமன்றத்தில் தொடர்ந்து நிலுவையில் உள்ளதால் வான் பாதுகாப்பில் குறைபாடு ஏற்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் சத்தீஸ்கரின் காங்கர் மாவட்டத்தில் மாவோ அமைப்பினருக்கும் இந்திய பாதுகாப்பு படையினருக்கும் இடையே இடம்பெற்ற மோதலில் 18 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் 3 இந்திய பாதுகாப்பு படையினரும் காயமடைந்ததாக இந்திய ராணுவத்தினர் தெரிவித்துள்ளனர். ஏப்ரல் 19ஆம் தேதி இந்திய மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் மாவட்டத்தில் 60,000க்கும் மேற்பட்ட பாதுகாப்பு பணியாளர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்நிலையில் குறிப்பிட்ட உளவுத்துறை தகவல் அடிப்படையில் கூட்டு நடவடிக்கை ஏப்ரல் 16 அன்று ஆரம்பிக்கப்பட்டது. இதன்போது மாவோ அமைப்பினர் இந்திய படையினரை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளதுடன் இதனை அடுத்தே பதில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக இந்திய ராணுவத்தால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. 2024ஆம் ஆண்டிற்கான இந்தியன் பிரீமியர் லீக் தொடரின் நேற்றைய போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஆகிய அணிகள் மோதியிருந்தன. இப்போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 2 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ராஜஸ்தான் முதலில் களத்தடுப்பை தீர்மானித்தது. இதற்கமைய துடுப்படுத்தாடிய கொல்கத்தா நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 6 விக்கெட்டுகளை இழந்து 223 ஓட்டங்களை பெற்றது. கொல்கத்தா அணி சார்பாக சுனில் நரேன் 109 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றார். பந்து வீச்சில் அதிகபட்சமாக ஆவேஸ்கான் மற்றும் குல்தீப் சென் ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளை ராஜஸ்தான் சார்பாக வீழ்த்தியிருந்தனர். தொடர்ந்து வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய ராஜஸ்தான் 20 ஓவர்களில் 8 விக்கெட்டுகளை இழந்து வெற்றி இலக்கை அடைந்தது. ராஜஸ்தான் அணிக்கு ஜோஸ் பட்லர் 107 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்தார். கொல்கத்தா அணிக்கு சுனில் நரேன், வருண் சக்கரவர்த்தி மற்றும் ஹர்ஷித் ராணா ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்தனர். போட்டியின் ஆட்டநாயகனாக ராஜஸ்தான் வீரர் ஜோஸ் பட்லர் தெரிவாகியிருந்தார். இந்த வெற்றியுடன் ராஜஸ்தான் அணி 12 புள்ளிகளுடன் புள்ளிப்பட்டியலில் தொடர்ந்து முதலாவது நிலையில் உள்ளது. இன்றைய போட்டியில் புள்ளிப்பட்டியலில் 6 புள்ளிகளுடன் 6வது நிலையில் உள்ள குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் 4 புள்ளிகளுடன் 9வது நிலையில் உள்ள டெல்லி கேபிட்டல்ஸ் ஆகிய அணிகள் மோத உள்ளன. இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை 6:55க்கு எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.